அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. எல்லாம் வல்ல அல்லாஹுவின் நல்லடியார்களே, சகோதர சகோதரிகளே, எல்லாம் வல்ல அல்லாஹு தாலா இந்த உலகத்தை படைத்து அதில் மனிதனையும் உருவாக்கியிருக்கின்றான். இந்த மனிதன் இந்த இந்த மனிதன் குணத்திலும் சரி செல்வத்திலும் சரி மற்றவர்களை விட கூடுதல் குறைவாக உள்ளவர்களாக இருப்பதை நாம் பார்க்கின்றோம். மிக சிறந்த பண்பாளராக சில மனிதர்கள் வந்து இருக்கிறார்கள். மிக கோபக்காரர்களாகவும் சிலர் இருக்கிறார்கள். மிகப்பெரிய செல்வந்தராக இருக்கிறார்கள். சிலர் நடுத்தர வர்க்கத்தவர்களாகவும் இருக்கிறார்கள். சிலர் ஏழைகளாக, சிலர் கஷ்டப்படக்கூடியவர்களாக, இப்படி பல விதத்திலே மனிதர்கள் இந்த உலகத்தில் இருப்பதை நாம் பார்க்கின்றோம். எல்லோரும் ஒரு விதமாக இருப்பதில்லை. இதன் காரணத்தினால் அவர்களுக்கு இடையிலே சண்டைகள், பிரச்சனைகள், ஏற்றத்தாழ்வு இவைகளெல்லாம் வருவதையும் நாம் பார்க்கின்றோம். இந்த நேரத்திலே அல்லாஹு தாலா மிக உயர்ந்தவர்களாக, சிறந்தவர்களாக, மறுமை நாளிலே சொர்க்கத்தை பெறக்கூடியவர்களாக இருப்பவர்கள் எப்படி நடக்க வேண்டும் என்பதை நமக்கு அழகான ஒரு அறிவுரையாக சொல்கின்றான். திரு திருக்குரானிலே தெரிவிக்கின்றான், உங்களுக்கு இடையே தாராளமான தாராளமாக அதை நீங்கள் மறந்து கொள்ள வேண்டும். பெருந்தன்மையாக நீங்கள் நடந்து கொள்வதையும் தயால குணமாக நீங்கள் நடந்து கொள்வதையும் நீங்கள் மறந்து விடாதீர்கள். பல இடங்களிலே நீங்கள் விட்டு கொடுக்க வேண்டிய நிலைமை ஏற்படலாம். சில இடங்களிலே மன்னிக்க வேண்டிய நிலைமை ஏற்படலாம். சில நேரங்களிலே உதவி செய்ய வேண்டிய நிலைமையும் ஏற்படலாம். அந்த நேரத்திலும் பெருந்தன்மையோடு தயால குணத்தோடு நீங்கள் நடந்து கொள்ள வேண்டும். இந்த அறிவுரையை நீங்கள் மறந்து விடாதீர்கள். அல்லாஹு தாலா நம்முடைய உள்ளத்திலே ஆழமாக பதிய வேண்டிய ஒன்றாக அல்லாஹ் சொல்கின்றான். அப்ப பெருந்தன்மையுடன் தயால குணத்துடன் நாம் நடந்து கொள்வது மிக முக்கியமான ஒன்று. இதன் மூலம் நமக்கு கிடைக்கும் நன்மை இறைவனின் பேரருள், அவனுடைய மன்னிப்பும் மறுமையிலே சொர்க்கம். இந்த மிகப்பெரிய நன்மையை அல்லாஹு தாலா பெருந்தன்மையுடன் நடப்பவர்களுக்கு தன்னுடைய வாழ்நாளிலே சந்திக்கக்கூடிய பல இடங்களிலே பெருந்தன்மையாக நடக்க வாய்ப்பு கிடைக்கக்கூடிய நேரங்களில் எவர்கள் எல்லாம் பெருந்தன்மையாக நடக்கிறார்களோ அவர்களுக்கு அவ்வளவு பெரிய நன்மை அல்லாஹ் கொடுக்கின்றான். சஹீஹுல் புகாரில இடம்பெற்றிருக்கிறது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள், ரஹீம் அல்லாஹுர் ரஜுலுன் சம்மஹான் இதாபா தசராத்தி தலாத்த வாங்கும் பொழுதும் விற்கும் பொழுதும் வழக்காடும் பொழுதும் பெருந்தன்மையுடன் நடந்து கொள்பவர்களுக்கு அல்லாஹு அருள் புரிகின்றான். சில வேற சில நூல்களில் புகாரி, திருமதி, நசை போன்ற நூல்களில் அல்லாஹு அவர்களை மன்னிக்கின்றான். சில அறிவிப்புகள் அல்லாஹ் வந்து சொர்க்கத்திலும் அல்லாஹு நுழைய செய்கின்றான். எப்போ? வாங்கும் போதும் சரி, கொடுக்கும் போதும் சரி, வழக்காடுவோம் போதும் சரி, பெருந்தன்மையுடன் நடப்போமோ. எங்க ஒரு பொருளை நீங்க வாங்க செல்கிறீர்கள், அங்கே போய் ரொம்ப கடுமையான நீங்கள் நடக்க வேண்டிய அவசியம் இல்லை. ஒரு ஒரு வயதான பாட்டி ஒரு பொருளை விற்கிறார் என்று சொன்னால் அங்கே போய் வந்து நீங்க பேரம் பேசிக்கொண்டு இருக்க தேவையில்லை. ஒரு ரூபா ரெண்டு ரூபா கூட தான் இருக்கும். இந்த வயதான காலத்திலும் உழைக்கிறாரே என்று சொல்லி ஒரு அஞ்சு ரூபா கூட போனாலும் பரவாயில்லை என்று பெருந்தன்மையாக கொடுத்து விடுவோம். ஏதாவது ஒரு பொருளை நீங்கள் வாங்குகின்ற நேரத்தில் அங்கேயும் ஒரு ரூபா ரெண்டு ரூபா கூட குறைய வருமானால் அப்பவும் வந்து பெருந்தன்மையாக நீங்கள் நடந்து கொள்ளுங்கள். உங்களுடைய ஹக்கை, உங்களுடைய உரிமையை கேட்பதற்காக வழக்காடாதீர்கள், வாதம் எடுத்து வைக்காதீர்கள். அங்கேயும் பெருந்தன்மையாக நடந்து கொள்ளுங்கள். ஒரு சொத்து பிரச்சனை நடக்கிறது, அந்த சொத்து பிரச்சனையில உங்களுடைய உரிமையை நீங்கள் கேட்கிறீர்கள். அது வந்து கொஞ்சம் குறையுது, ரொம்ப கடுமையாக நீங்க இருக்க வேண்டிய அவசியம் இல்லை, விட்டு கொடுங்கள். சொத்து பிரச்சனையில யாரு எல்லோருமே நான் உங்க ரத்த உறவுகளாகத்தான் இருந்து கொண்டிருக்கிறாங்க. கணவன் மனைவி தவிர மற்ற அத்தனை உறவுகளுமே அத்தனை உறவுகளும் சொத்துக்கு பங்கில வரக்கூடிய எல்லாருமே இரத்த உறவுகள் தான். தாயாராக இருக்கட்டும், தந்தையாக இருக்கட்டும், மகனாக இருக்கட்டும், மகளாக இருக்கட்டும், சகோதரனாக இருக்கட்டும், சகோதரியாக இருக்கட்டும், இவர்கள் எல்லாம் சொத்துல உரிமை உள்ளவர்கள். அதை கொஞ்சம் விட்டு கொடுத்தால் யாருக்கு போக போகுது? அண்ணனுக்கு போக போகுது, தம்பிக்கு போக போகுது, அக்காவுக்கு போக போகுது, தங்கைக்கு போக போகுது. இதுல போய் ரொம்ப கடுமையாக இருந்து இரண்டு வந்து சண்டையில் அந்த நடக்கிற பொழுது யாராவது விட்டு கொடுத்து அதுல நாம் பெருந்தன்மையுடன் நடந்து கொண்டோம். ஆனால் உங்களுடைய உரிமையை கோருகின்ற விஷயத்திலே அல்லது வேறு வியாபார விஷயத்திலே, வணிகர்களாக இருக்கக்கூடிய விஷயத்தில ஒவ்வொரு இடத்திலேயும் போய் வழக்கை நாம் வந்து தொடுகின்ற பொழுது, உரிமையை நாம் கேட்கின்ற பொழுது விட்டு கொடுக்க சொன்னால் விட்டு கொடுங்க. இதையெல்லாம் மறுமை நாளில் அல்லாஹுடைய மன்னிப்பையும் சொர்க்கத்தையும் பெற்றுத்தரும் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு அழகாக வலியுறுத்துகிறார்கள். அதே மாதிரி கடன் கொடுத்திருக்கின்றோம், கஷ்டப்படுறவனுக்கு சிரமப்படுவதற்கு அப்போ வந்து அந்த சிரமப்படக்கூடிய சிரம வந்து சரியா ரொம்ப வந்து கடுமையாக பேசி ஒரு வருஷத்துல வந்து தரணும் அல்லது ஆறு மாசத்துல அப்புறம் என்று நம்ம பேசி விடுவோம். நம்ம பேசின அடிப்படையில தான் பணத்தை வந்து போய் கேட்கின்றோம். ஆறு மாசம் ஆயிடுச்சு, ஒரு வருஷமும் ஆயிடுச்சு, ரெண்டு வருஷம் ஆயிடுச்சு, கேட்க போறோம். அவர் கஷ்டப்படுறதால சிரமப்படுற சிரமப்படுறாரு என்றால் அங்கே உங்க கோபத்தை காட்டாதீங்க. அல்லாஹ் சொல்லுகின்றான், ஒரு கஷ்டப்படக்கூடியவனை நீங்கள் பார்த்தீர்களானால் அவனுக்கு வசதி வரை அந்த வர்ற வரையிலும் நீங்கள் ஆறுதல ஆறு அதாவது ஆறுதலை கொடுங்கள். அதை தர்மமாக நீங்கள் விட்டு கொடுக்கிறீர்களா கொடுக்கிறீர்களானால் அது கஷ்டப்படுறவனுக்கு தெரியுது, அது கஷ்டப்படுறவனுக்கு தெரியுது, அவன் கொடுப்பதற்கு வாய்ப்பு ரொம்ப குறைவு என்று தெரிகிறது. ரொம்ப கடுமையா வந்து இருக்காதீங்க. பார்க்கிறோம் மாதத்தில் வந்து அவனுடைய கஷ்டங்கள், சிரமங்கள், அவனுடைய பிள்ளைகள், குடும்பங்கள், அவனுடைய வர வருமானம் எல்லாம் உங்களுக்கு தெரிகிறது. தெரிந்தும் நீ வந்து போய் நீங்கள் என்ன செய்யாதீங்க, கொடுத்த அதாவது உங்களுக்கு வந்து ரொம்ப சிரமப்பட கொஞ்சம் காலதாமதமாக கொஞ்சம் காலதாமதம் வாங்கி கொள்ளுங்கள். நீங்கள் சிறந்தவர்களாக நல்லவர் நல்லவர்களாக இருக்கணும். ஆசைப்பட்டீர்கள் ஆசைப்பட்டீர்களா அது தர்மமாக உங்களுக்கு ரொம்ப கஷ்டமா இருப்போம் அப்படிங்கிறாங்க. இது திருக்குர்ஆன் நமக்கு சொல்லும் அறிவுரை. சஹீஹ் புகாரியில ஒரு செய்தி, அதுல நபீல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வந்து இந்த பெருந்தன்மை, கஷ்டப்படக்கூடியவன் சிரமப்படக்கூடியவனுக்கு அழகான ஒரு முன்மாதிரியாக முந்தைய காலத்தில் நடந்த ஒரு சம்பவத்தை சொல்லி நமக்கு வந்து தெரிவிக்கிறாங்க. அதாவது அந்த காலத்துல ஒரு வியாபாரி தாயுனாஸ் மக்களுடன் கடன் கொடுப்பாங்க. அல்லாஹ் நிறைய பரக்கத்தினால் பொருளாதாரம்னு வியாபாரம் வியாபாரம் செய்யறாரு. பணம் வந்தா சரி கஷ்டப்படுறவர்களுக்கு கொடுப்பாரு. போய் வசூலையும் பண்ண பண்ண போறாரு. அப்போ வசூல் பண்ண போகும்போது வேலைக்காரரும் அவருடன் சேர்ந்து போகிறார். ரொம்ப சிரமப்படுகிற ஒருத்தரை பார்த்தால் தன்னுடைய வேலைக்காரர் வந்து சொல்வாராம், அவருடைய அந்த கடனை தள்ளுபடி பண்ணுங்க, அல்லாஹு தாலா நம்முடைய பாவங்களை தள்ளுபடி பண்ணுவான் இதற்காக. அப்ப அல்லாஹு நம்ம பாவத்தை மன்னிச்சுடுவான் அப்படின்னு அப்படின்னா அதற்காகவே அல்லாஹு தாலா அவருடைய பாவத்தை மன்னித்தான் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள். ஒரு கஷ்டப்படுபவனை பார்க்கின்றோம், ஒரு பொருளை கொண்டு வர நம்ம கேட்ட அந்த பணத்தை கொடுக்கும் பொழுது பத்து ரூபா, இருபது ரூபா, அஞ்சு ரூபா, ஒரு ரூபா, ரெண்டு ரெண்டு ரூபா எல்லாம் எடுத்து வந்து கொண்டு வந்து உங்ககிட்ட கொடுத்தா நம்ம வந்து புரிந்து கொள்ள வேண்டும். அதாவது ரொம்ப சிரமத்துல இருக்கிறான், அங்கே எங்கேருந்து ஒரு ஒரு அஞ்சு அஞ்சு ரூபா, பத்து ரூபா, இருபது ரூபான்னு வாங்கிட்டு வந்து ரொம்ப சிரமப்பட்டு கொடுக்கிறாரு, சரியான நேரத்துல கொடுக்கணும்னு ஆசைப்படுறாரு. ஆனால் அவரால் முடியாம ரொம்ப சிரமப்பட்டு ஒரு அஞ்சு ரூபா கம்மியாயிடுச்சு, ஐம்பது ரூபாய் கம்மியாயிடுச்சு அப்படின்னு உங்ககிட்ட வந்து சொன்னா ரொம்ப கடுமையாக சரி பரவாயில்லை விட்டு விடுங்க, அவனுடைய கடனை தள்ளுபடி பண்ணுவோம். கண் முன்னால் தெரிகிறது கஷ்டப்படுகிற எப்படி எப்படிப்பட்டவனுக்கு நீ வந்து தள்ளுபடி பண்ணினாலும் மறுமை நாளே அல்லாஹ் சந்தி சந்தித்து தன்னுடைய பாவங்களை எல்லாம் விசாரிக்கின்ற பொழுது இதை கவனித்து நம்ம பாவங்களை மன்னிப்பான். இந்த ஏழை எளியவனாக கஷ்டப்படுவனாக இருப்பவனுக்கு நீ எப்படி மன்னிப்பை நீ கொடுத்தாயோ அது மாதிரி நான் உன்னுடைய பாவங்களை மன்னிக்கின்றேன். அப்படி கொடுத்த அந்த வியாபாரிக்கு அல்லாஹு மன்னித்து சொர்க்கத்தை கொடுக்கின்றான். இதையெல்லாம் நம்முடைய வாழ்க்கையிலே செல்வந்தர்களாக இருக்கக்கூடியவர்கள் ரொம்ப கடுமையாக இருக்கிறாங்க. அவர்கள் இந்த பணம் இருக்கிறதே அவர்களுக்கு ஒரு டீ செலவு கூட இருக்காது. அவருக்கு கொடுத்த பணம் ஆனா அவர்களுக்கு அவங்களுக்கு வந்து ஒரு ஒரு மாத செலவாக கூட இருக்கலாம். இந்த பணத்தை வைத்துக்கொண்டு நாம் பெரிய கோடீஸ்வரனாக ஆகப் போவதில்லை. அதை போவதின் காரணத்தினால் பரம ஏழையாகவும் போக போவது இல்லை. சரி, கஷ்டப்படுறவருக்கு உதவுறதுக்கு சிரமப்படுறதற்கு பதிலாக இனிமேல் அதாவது கொஞ்சம் மன நிம்மதியோடு அவருடைய வாழ்க்கையை தொடர உதவியாக இருக்கிறது. இதையெல்லாம் நீங்கள் கவனித்து கவனத்துல வச்சு அந்த நேரங்களில் எல்லாம் பெருந்தன்மையோடு தயால குணத்தோடு நீங்கள் அவருடைய கடன்களை தள்ளுபடி பண்ணுங்க. சஹீஹ் முஸ்லிம்ல ஒரு செய்தி, இன்னொரு அது இன்னொரு மாதிரியான சிரமப்படக்கூடிய கஷ்டப்படக்கூடிய அவர்களுடைய கடன்களை பற்றி ஒரு நபித்தோழர் உபாதா பின் சாயித் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய மகன் வலீத் அவர்களுடைய மகன் உபாதா, இந்த ரெண்டு பேருமே சொல்லுகிறார்கள், இந்த அன்சாரிகள் தோழர்கள் நபித்தோழர்கள் எல்லாம் இறப்பதற்கு முன்பாக அவங்க கிட்ட போய் மார்க்க கல்வியை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வந்து அதாவது பொன்மொழிகளை நம்ம வந்து கேட்டுக்கொண்டு வருவோம் வாங்க அப்படிங்கிறதுக்கு அப்பாவும் வாப்பாவும் மகனும் ரெண்டு பேரும் புறப்பட்டு போறாங்க. அன்சாரி நிறைய பேர் இருக்கிறாங்க. நபிகளார் சொல்றாரு சொல்றாருங்க அறிவுரைகளை வந்து நபிகளார் சொன்ன அறிவுரைகளை என்ன என்பதை நம்ம கேட்டு அதன்படி செய்து கொண்டு போவோம். அபுல் யாசர் ரலியல்லாஹு அன்ஹா அவர்களை போய் சந்திக்கிறாங்க. சந்தித்த பொழுது ஒரு சம்பவம் நடந்ததை இங்கே நாம வந்து நமக்கு சொல்லுகிறாரு. அபுல் யாசர் ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் தான் கொடுத்த அந்த கடனை கேட்பதற்காக வேண்டி ஒருவர் வீட்டுக்கு போகிறாரு. வீட்டில் போய் கேட்டா அவரு இல்லை என்று சொல்லப்படுகிறார். சந்தேகம் அடைந்த அவர் அவருடைய பிள்ளையை அழைத்து, உங்க தந்தை எங்க? அப்போ அவர் சொல்லுகிறார், அந்த மகன் உண்மையை சொல்லுகிறார். உங்களுடைய சத்தத்தை கேட்டவுடன் என்னுடைய தாயினுடைய அந்த கட்டில் கட்டில் அந்த கட்டில் உள்ள கட்டிலுக்குள்ளே குள்ளே போய் ஒளிந்து கொண்டு இருக்கிறார். ஆஹா, வந்தாச்சு, கடுமையான கடன் கொடுக்கணுமே.
என என்ன சொல்றதுன்னு அது அது போய் உள்ளே போய் கட்டலுக்குள்ளே போய் ஒளிந்து கொள்கிறார் அப்படின்னு உண்மையே சொல்லிடுறாரு. உடனே அபுல் யசர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சத்தம் போட்டு கூப்பிடுறாங்க, ஏ நீ இங்க தான் இருக்கிறேன்னு எனக்கு தெரிஞ்சுச்சு, வெளியே வந்துரு, உடனே வெளியே வந்துரு. வெளியே வந்த உடனே ஏன் இப்படி ஒளிந்தாய்? அவர் சொல்லுகிறார், நான் வந்து ரொம்ப சிரமத்தில் உள்ள சிரமத்தில் உள்ளவனாக இருக்கின்றேன், உங்களுக்கு கொடுக்கணும்னு ஆசைப்படுறேன், வந்தா உங்ககிட்ட எதையுமே சொல்லி விடுவனோ, பொய் அதாவது வந்து பொய் பேசி விடுவனோ, ஏன்னா எனக்கு வந்து எனக்கு கொடுக்கிற வசதி இல்லை, இல்லாத அளவுக்கு சிரமத்தில் இருக்கின்றேன், பயந்து தான் நான் உள்ளே ஒளிந்து கொண்டேன். அப்போ அவர் சொல்கிறார், அல்லாஹு அல்லாஹு அல்லாஹுவின் மீது ஆணையாக நீ கஷ்டப்படல தான் இருக்கிற அப்படின்னு கேட்கிறாரு. கஷ்டப்படல இருக்கிறான்னு கேட்கிறாரு. அவர் அல்லாஹுவின் ஆணை அல்லாஹுமீன் அல்லாஹுவின் மீது ஆணையாக நான் வந்து கஷ்டத்துல தான் இருக்கிறேன். மூன்று தடவை திரும்ப அல்லாஹுவின் முன்னிறுத்தி கேட்கிறாரு. அவர் நான் கஷ்டத்திலே தான் இருக்கிறேன் என்று சொன்னவுடன் அந்த பத்திரத்தை எடுத்து எடுத்துக்கிட்டு சொல்லி அந்த கடனின் அந்த வாசகத்தை அவர் வந்து வாங்கினதை அழிச்சு விட்டுறாரு. அழிச்சு விட்டு அவர்கிட்ட கொடுத்த அந்த கொடுத்துட்டு இன்னும் சொன்னாரு, நீ தர வேண்டிய அவசியம் இல்லை, உனக்கு வசதி இருந்தால் நீ கொடு, அப்படி இல்லைன்னா உனக்கு இது வந்து ஹலால் ஆகும், அனுமதி ஆகும். ஏனென்றால் அல்லாஹுடைய தூதர் அவர்கள் சொன்ன ஒரு செய்தியை நான் வந்து பெற்றிருக்கின்றேன். யாராவது ஒருவர் கஷ்டப்படக்கூடியவர் அவகாசம் அளித்தாலோ அல்லது அவருடைய கடனை தள்ளுபடி பண்ணினாலோ அல்லாஹு தாலா அதனுடைய நிழல் மறுமையில் தருவான் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன நபிமொழி எனக்கு நினைவில் இருக்கிறது. அதனால் நீ கஷ்டப்படுறதால அதனை நான் வந்து தள்ளுபடி பண்ணிடுறேன் என்று சொல்லிடுறாரு. இது மாதிரி எத்தனை பேர்களை நீங்கள் வந்து போய் சந்திக்கிறீர்கள். உங்களை வந்து ஏமாத்துற ஏமாத்துறவன் தான் இருக்கின்றான். ஆக வந்தாச்சு கடன்காரனுங்க, அதாவது கடன் கொடு கொடுக்கணுமே அது மாதிரியான ஆள் இருக்கிறான். உண்மையிலே வந்து கஷ்டப்பட்டு வாங்கின கடன்களை திருப்பி கொடுக்க வேண்டும் என்று அதற்கான முயற்சி செய்யக்கூடியவர்கள் கஷ்டப்படக்கூடிய நிறைய பேர் இருக்கிறாங்க. உண்மையாக உழைக்கக்கூடியவர்கள் நிறைய பேர் இருக்கிறார்கள். அவர்களெல்லாம் நீங்க பார்த்து கொள்ளுங்கள் என்று சொன்னால், இந்த மாதிரி அந்த அவர்கள் பார்த்து என்று சொன்னால், நீங்கள் இந்த கஷ்டப்பட்டு சிரமங்களை அவர்கள் இருப்பதை பற்றி தெரிகின்ற பொழுது மனம் இறங்குகிறது. அந்த க கஷ்டப்பட கஷ்டப்பட்டு கஷ்டப்படுவதற்கு இடத்துல பெருந்தன்மையாக நடந்து கொள்ள அல்லாஹ் உங்களுக்கு கொடுத்திருக்கின்றான். எவ்வளவு செல்வத்தை கொடுத்திருக்கின்றான். அதை நீங்க போவதுக்கு, அதாவது போவதுக்கு இல்லாம அல்லாஹு இதை விடவும் அதிகமாக அல்லாஹு தாலா கொடுப்பான். எவ்வளவு கஷ்டப்பட்டாலும் சரி, சிரமப்பட்டாலும் சரி, அப்படிப்பட்டவர்களுக்காக உதவி செய்யக்கூடிய உள்ளம் நமக்கு இருக்குமானால் அல்லாஹு தாலா நமக்கு அல்லாஹு நிறைய தருவான். அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவர்கள் அல்லாஹு சொல்றா சொல்றாரு அதை சொல்றாராக சொல்லுகிறார்கள், ஆதமுடைய மகனே, நீ செல்வத்திலும் நான் நான் உனக்கு செலவழிக்கின்றேன், அல்லாஹு அவனுக்கு தருவான். இப்ப யார் யாருக்கு வந்து ஏழைகளுக்கு வாரி கொடுக்கிறோமே அதை குறைந்து விடுதா? எந்த தர்மம் உங்கள் செல்வத்தை குறைத்து விடுதா? வேறு வழியிலே அல்லாஹ் உங்களுக்கு கொடுப்பான். வேறு செலவை அல்லாஹு தாலா குறைக்கலாம். உங்களுக்கு ஏற்படக்கூடிய மிகப்பெரிய ஒரு நோய், பல லட்சங்கள் செலவழித்து அதன் மூலமாக அல்லாஹு தாலா அதை எல்லாம் போக்கி விடுவான். அதையெல்லாம் நமக்கு தெரிவதில்லை. அப்படி போனதுன்னா பல பல லட்சங்கள் உங்களுக்கு வந்து போயிருக்கும். நீங்க ஒரு ஒரு ஆயிரம் ரெண்டாயிரம் ரூபாய் வந்து பல லட்சம் ரூபாய்க்கு ஒரு லாபத்தை பெற்றுக் கொண்டிருப்பீர்கள். அதனாலதான் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த மாதிரி நம்ம தர்மங்களை கஷ்டப்படுறவங்க கிட்ட போய் நல்ல முறையில நீங்கள் நடந்து கொள்வதெல்லாம் நிறைய அது ஆர்வம் கொண்டிருக்கிறார்கள். அதே மாதிரி இன்னொரு செய்தி புகாரில வந்து இருக்கிறது. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவர்களுடைய அந்த காலத்தில், அதாவது அந்த காலத்துல ஒரு சச்சரவு ஏற்படுகிறது. சாது பின் அபி சாது பின் மாலிக் ரலியல்லாஹு அன்ஹு, அப்துல்லா இப்னு அபி ஹஜரத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு சச் அந்த சச்சரவு, சாது பின் மாலிக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் போய் வந்து அப்துல்லா இப்னு அபி ஹஜரத் கிட்ட கடனை கேட்கிறாங்க, திருப்பி கொடு. அதுல வந்து ரெண்டு பேருக்கும் மத்தியில பேச்சுவார்த்தை சத்தம் கூடுகிறது. அல்லாஹுடைய தூதர் அவர்கள் வந்து ரெண்டு பேரும் அந்த இந்த கடன் பிரச்சனையை பேசிக் கொண்டிருக்கிறார்கள் அப்படிங்கிறது அவங்க அவர்களுக்கு தெரியுது. அங்கே வந்து இருக்கிற இருந்து பார்த்துக்கிட்டு இருக்கிறாங்க. பார்த்த உடனே சாது பின் மாலிக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு கையில வந்து இசாரா பண்றாங்க, செய்கை செய்கிறாங்க. அன்சாரி வந்து இப்படி அதாவது அதில் வந்து விளங்கி கொள்கிறார்கள். பாதி பாதி, அதாவது பாதி பாதி விட்டு கொடு, பாதி நீ வாங்கிக்கொள், ரொம்ப வந்து சண்டை போட வேண்டியதில்லை, பெருந்தன்மையாக நீ நடந்து கொள். முழுசா கேட்காம அவர் கஷ்டப்படுறாருன்னு தெரியுதுன்னா கொடுத்து அதாவது கொடுத்து விடு. ரசூல்லா அவர்களுக்கு அந்த சைகை மூலமாக வந்து அந்த பாதின்னு காட்டுறாங்க. அப்போ உடனே அவர் வந்து சாத் பின் மாலிக் ரலியல்லாஹு அன்ஹு அப்துல்லா அப்துல்லா இப்னு அபி ஹஜரத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய கடனில் பாதி நான் வந்து தள்ளுபடி பண்ணிவிட்டு பாதியை தான் அவருக்கு அப்போ வந்து ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்ன பரிந்துரை அங்கே செய்கிறாங்கன்னு பாருங்க. சிரமப்படுகிறார், கஷ்டப்படுகிறார் என்று சொன்னால் கொடுக்க முடியாதுன்னா அவரால் கொடுக்க முடியலன்னு சொல்லும் போது எவ்வளவு முடிந்ததோ அதை போய் நீங்க வாங்கிட்டு போங்க. ஒரு பாதி அளவு தருகிறாருன்னா அதை எடுத்துக்கொண்டு நீங்க சிரமப்படாமல் நடந்து கொள்ள நடந்து கொள்ளுங்கள். ஏன்னா அந்த சாது பின் மாலிக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய அவர்களுக்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அறிவுரை சொல்கிறார்கள். இது மாதிரி நிறைய பே பேர்களுக்கு உங்களுக்கு தேவை இருக்கிறது என்று சொன்னால் முழுவதுமாக உங்களால் தள்ளுபடி செய்ய முடியல, முழுவதுமாக உங்களால் கொடுக்க முடியவில்லை அப்படின்னு சொன்னா ஒரு பாதியாவது ஒரு ஒரு பகுதியாவது கொடுப்பதிலும் நமக்கு சிரமம் இல்லாமல் ஏதாவது ஒரு குறிப்பிட்ட அளவை வாங்கி கொண்டு குறிப்பிட்ட அளவிலாவது ஒரு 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 பெருந்தன்மையோடு அவருடைய கஷ்டத்துக்கு உதவி புரிந்து நடந்து கொள்ளும் கொள்ளுங்கள். இதை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன்னுடைய வாழ்நாள் தன்னுடைய நபித்தோழர்களுக்கு அறிவுரையாக அவர்கள் எடுத்து சொல்லியிருக்கிறார்கள். நபித்தோழர்களும் அது மாதிரி கஷ்டப்படுபவர்களுக்காக பெருந்தன்மையாகவும் நடந்திருக்கிறார்கள். இதே மாதிரி கடன்காரன் நம்ம கிட்ட கடன் வாங்க வந்த பொழுது கடனை திருப்பி கொடுக்க வேண்டியவர்கள் பெருந்தன்மையாக நடக்க நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வழிகாட்டியிருக்கிறார்கள். அல்லாஹுடைய தூதர் அவர்களே அல்லாஹுடைய தூதர் அவர்களே ஒரு மனிதரிடத்திலே ஒரு ஒட்டகத்தை கடனாக வாங்கினார்கள். அதை வந்து கொடுக்க மறந்துட்டாரு அல்லது நினைவில் இல்லையோ தெரியவில்லை. பின்னால் அந்த மனிதர் வந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்துல வந்து ரொம்ப கடுமையாக வந்து பேசுறாரு. எந்த அளவுக்கு அவருடைய வார்த்தைகள் வந்து கடுமையாக இருக்குது. நபித்தோழர்கள் வந்து அவர்களை அடிக்க போகும் அளவுக்கு அவர் வந்து கேட்கிறாரு. அப்ப ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வந்து அவரை ஒன்றும் வந்து செய்ய வேணாம் என்கிறார்கள். இது மாதிரி கொடுத்த அந்த உரிமையை உள்ளவர்களுக்கு சில வார்த்தைகளை சொல்வதற்கு அனுமதி வந்து நம்ம நம்ம கரெக்டா கொடுத்திருந்தா ஏன் அவர் வந்து சத்தம் போடுறாரு? நம்ம சரியா நடந்திருந்தால் ஏன் அவருக்கு கோபம் வருகிறது? அதாவது நம்ம மேல குற்றம் இருக்கிறதானால் அவங்க வந்து சில வார்த்தைகளை சொல்ல முடியும். ரசூலுல்லாஹவே ரசூலுல்லாஹவே அவர் வந்து திட்டுகிறார், கோபமான வார்த்தைகளை பேசுகிறார். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய தோழர்கள் கோபம் வருகின்ற அளவுக்கு வார்த்தைகளை பேசுறாரு. அப்போ அல்லாஹுடைய தூதர் நியாயத்துடன் அங்கே பேசுறார்கள். நமக்காக இருந்தா அடுத்தவங்க நம்ம கிட்ட பணம் கடன் வாங்கினா நம்ம கோபப்படத்தான் செய்வோம், நம்ம ஆத்திரப்படத்தான் செய்வோம். நம்ம கொடுக்காத காரணத்தினால் அவர் கோபப்படுகிறார், ஒன்னும் சொல்லாதீங்கன்னு சொல்லிட்டு அவருக்குரிய அந்த ஒரு ஒட்டகத்தை பார்க்கக்கூடியதாக இருக்கிறாங்க. பார்க்கிறாங்க, அவரு கொடுத்த ஒட்டகத்தை விட ஒரு வயது கூடிய ஒட்டகமாக தான் அங்க கிடைக்கிறது. அப்ப ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றாங்க, அதை கொடுத்து விடுங்க. நீங்க ஒரு ஒட்டகத்தை ஒரு ஒரு பத்து கிலோ உள்ள ஒரு ஒரு ஆடு நீங்க கடனா வாங்கினீங்கன்னா ஒரு பன்னெண்டு கிலோ உள்ள ஆடை வந்து என்று சொன்னா அப்ப நீங்க வந்து கணக்கு போட்டு பாருங்க, எழுநூறு ரூபாய் எண்ணூறு ரூபாய், அதுக்குள்ள ரெண்டு கிலோ கூடுதலா ஏதோ ஆயிரத்து ஆயிரத்தி எட்டுநூறு ரூபா கூட அதை ஆகலாம்.
பத்து கிலோ உள்ள ஆடு தானே, திரும்பி கொடுக்கும்போது பன்னெண்டு கிலோ ஒரு ஆடு, ஒரு பதினஞ்சு கிலோ ஆடா. அப்போ ஒட்டகத்தை நீங்கள் பார்க்கிற பொழுது அவர் வாங்கிய ஒட்டகத்தை விட வயது கூடிய வேற வேற கூட. அப்போ அல்லாஹுடைய தூதவர்கள் இல்லைன்னா பரவாயில்லை அதை கொடுங்க. அப்ப அல்லாஹுடைய தூதர் அந்த அறிவு அதை அறிவுறுத்த சொன்னார்கள், உங்களுடைய சிறந்தவர்களே திருப்பி கொடுக்கின்ற பொழுது சிறந்த முறையிலே கொடுப்பவர்கள் தான் உங்களுடைய நல்லவர்கள் அப்படிங்கிறாங்க. வாங்குறதை விட கொஞ்சம் கூடுதலாக கொடுக்கறதுல தப்பில்லை. வட்டி வகை அந்த வகையிலும் இது அடங்காது. வட்டி என்பது குறிப்பிட்ட அளவு குறிப்பிட்ட நாட்கள் இருக்குமானால் கொடுப்பது, அந்த கொடுப்பது நாட்கள் சென்றால் கூடுதல், அந்த கூடுதலாக கொடுப்பது, அதை கட்டாயப்படுத்தி வாங்குவது அதுக்கு பொருந்தாது. அதே அளவு கொடுத்தாலும் வாங்கி கொள்ள வேண்டும். கூடுதலாக கொடுத்தாலும் வாங்கி கொள்ளலாம், குற்றம் எதுவும் இல்லை. கடன் கொடுத்தவர் தான் என்ன செய்யக்கூடாது, குறிப்பிட்ட அளவு இவ்வளவு கொடுத்ததற்கு இவ்வளவு கூடுதலாக தா என்று கேட்கக்கூடாது. திருப்பி கொடுக்கக்கூடியவர் இருக்கிற அவர் அவர் வந்து சிறந்த முறையில் கொடுக்கணும். உங்களுடைய பணம் ஒரு ஒரு சில்லறையாவது ஒரு அதாவது ஒரு எக்ஸ்ட்ராவாக கொடுக்கலாம், அல்லது வேறு ஏதாவது ஒரு பொருளை. உங்களை என்ன ஒரு ஒரு சம்பவம் நமக்கு வந்து அழகான அறிவிப்பு, அந்த அறிவிப்பை காட்டுகிறது. சஹி முஸ்லீம்ல இல்ல சஹி புகாரியில பதிவு செய்யப்பட்டது. உமர் அலி அல்லாஹு அல்லாஹு அவர்களை உமர் அலி அவர்கள் அல்லாஹ் அவர்களை வந்து சந்திக்க வருகிறார். ரலியல்லாஹு அவர்களை சந்திக்க ஒரு மனிதர் வருகிறார். சப்னு ஹைஸ் வாயினா அப்படிங்கிற இரண்டு பேரு. அவர் என்ன செய்யறாருன்னா, தன்னுடைய நெருங்கிய உறவினர் மூலமாக உமர் அலி அவர்கள் அவர்கள்கிட்ட வந்து அவர்களை சந்திப்பதற்கு நேரம் வாங்கி கொண்டு உள்ளே நுழைகிறார்கள். உள்ளே நுழைந்தவுடன் உமர் இப்னு ஹத்தாப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய அவர்களை பார்த்து சொல்கிறார், இப்னு ஹத்தாப் அதாவது அதாவது எப்படின்னா அது அது பொய்யான வந்து அது வந்து அப்படின்னு கோபத்தை மூட்டும் விதமாக வார்த்தைகளை வந்து சொல்கிறார். கத்தாபின் மகனே, அதாவது ஒரு முதல் அமைச்சர், ஒரு ஒரு முதல் அமைச்சரை வந்து சந்திக்கின்றோம், பிரதமரை சந்திக்கின்றோம்னா பிரதமர் அவர்களேன்னு சொல்லலாமா? என்ன வந்து முதலமைச்சர் அவர்களேன்னு சொல்லலாமா? இப்படி நேரா என்ன செய்றீங்கன்னு அப்படின்னு கேட்டா எப்படி இருக்கும்? நபில் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்துக்கு பிறகு உமர் இப்னு ஹத்தாப் ரலியல்லாஹு அவருடைய ஆட்சி காலத்திலே ஜனாதிபதியாக இருப்பவர்களை அழை அழைக்கும் போது யா அமீருல் மோமினின் அப்படின்னு சொல்ல ஒரு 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 வழக்கு வழக்கம் இருந்தது. மோமின்களின் தலைவரே அப்படின்னு சொல்லுவாங்க.
அது ஒரு அத்தாபின் மகனே ஒரு விதமாக பேசுறதுக்கு வந்திருக்கிறார். லம் துகுல் நல் ஜசா சல பொய்யான அது நீங்க எங்களுக்கு வந்து நல்ல வசதியா இருந்த அதுவும் நடக்கவில்லை. இப்படி ஒரு கோபத்தை எடுத்துக்கொள்கிற மாதிரி எந்த ஆதாரமும் இல்லை, ஒன்றும் இல்லை. நீங்க வந்து இந்த பிரச்சனையில அநியாயமாக தீர்ப்பு வழங்கியிருக்கிறீங்க. இந்த பிரச்சனையில நீங்க வந்து நல்ல வந்து வசதியான சொல்லி ஏதாவது ஆதாரத்தை சொல்லுங்க அப்படின்னு ஒரு ஆதாரமும் இல்லைன்னா அவ்வளவு சரியாக நடந்திருக்குமா? இந்த கத்தாப் ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் வந்து அது வரலாறு, அது ஒரு பெரிய ஒரு ஒரு விஷயம். அவர்கள் அந்த விதமாக ஆதாரம் இல்லாமல் குற்றம் சுமத்தியவருடன் உமர் ரலியல்லாஹு அவர்களுக்கு ஒரு பெருத்த கோபம் வந்துருது. அப்பொழுது அவங்க அரசவையில் இருந்த அந்த இளைஞர்கள் அவர்களுடைய சொந்தக்காரர் வந்து சொல்லுகிறார், அமீருல் மோமினீன் அவர்களே, அல்லாஹு தாலா தன்னுடைய தூதருக்கு இந்த வசனத்தை சொல்கின்றான். அப்போ வந்து பாஹூமி பாஹு அலிஹால மன்னி, அதாவது மன்னிப்பு கேட்கின்றேன், நல்லதை எண்ணுங்கள், முட்டாளே பொறுக்க நீங்க. ஏன்னா அல்லாஹு தன் தூதருக்கு சொல்லுகின்றான், அல்லாஹு தன் தூதருக்கு இந்த வசனத்தை சொல்லுகின்றான்னு அப்படியே அந்த வஹாப் இதற்கு சவுல்லா அல்லாஹுடைய வேதத்திற்கு முன்னால் அப்படியே அடங்கி போனாரு. வாயை திறந்து ஒண்ணுமே சொல்லல. அல்லாஹு தாலா சொல்லுகின்றான், நம்மால் கோபப்படக்கூடிய ஆத்திரப்படக்கூடிய விபரம் தெரியாதவன், பேச தெரியாதவன், இப்படி எல்லாம் நாகரிகம் தெரியாதவங்க எல்லாம் ஆளுங்க சொல்றத கோபப்படாத பெருந்தன்மையோடு மன்னித்து விடுங்கள் என்று அல்லாஹு சொல்லுகின்றான். மன்னித்தவனுடைய தவறுகளை அலட்சியப்படுத்துங்கள், அல்லாஹ் உங்கள் பாவங்களை மன்னிப்பதை நீங்கள் விரும்ப மாட்டீர்களா என்று இன்னொரு அந்த வசனத்திலும் அல்லாஹு கேட்கின்றான். இந்த மாதிரி சில பேர் இருப்பாங்க, அதாவது அவனுடைய விவரம் தெரியாம அவனுடைய பேச்சு அப்படித்தான் இருக்கும். அப்படி இருக்கும்போது அதுக்கு வந்து அவ்வளவு கோபத்தை காட்டி சண்டை போட்டுக்கொண்டு நீங்கள் வந்து இருக்காதீங்க. பெருந்தன்மையாக அவனுடைய தவறுகளை அலட்சியப்படுத்துங்கள், மன்னித்து விடுங்கள், அல்லாஹ் உங்களுடைய பாவங்களை மன்னிப்பான் என்று திருக்குர்ஆன் நமக்கு சொல்லுகிறது. இந்த மாதிரி ஏராளமான சம்பவங்கள் திருக்குர்ஆனுடைய அந்த அறிவுரைகள் நமக்கு பெருந்தன்மை நடப்பதையும் நமக்கு வலியுறுத்துகிறது. நம்முடைய வாழ்நாளில் அந்த கஷ்டப்படுபவர்கள், சிரமப்படுபவர்கள் அல்லது குணத்தில் வேறு விதமாக இருக்கக்கூடியவர்கள் சில இடங்களிலெல்லாம் நாம் பெருந்தன்மையாக நடப்பதை, அந்த வாய்ப்பை அல்லாஹ் அருளையும் பெறலாம், மன்னிப்பையும் பெறலாம், மறுமை நாளிலே சொர்க்கத்தையும் அந்த சொர்க்கத்தில் நிச்சயமாக நாம் பெறலாம் என்று கூறி கூறிக்கொண்டு எனது இந்த உரையை நிறைவு செய்கின்றேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா பரக்காத்துஹு.
மற்றும் சமுதாய பணிகள் மென்மேலும் வளர ஏக இறைவனை பிரார்த்திக்கும் சாட்சி குடும்பத்தினர், துளசியாப்பட்டினம்.